Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ் போட்டிருந்தோம். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்க முடியல, மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மறுபடியும் கலெக்ஷன்ஸ் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சேம் அதனால் இன்றைக்கி மறுபடியும் இந்த மாதிரி ஆன்டிக் கலெக்ஷன் அதுலேயுமே பார்த்திங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ் தான் ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. நான் இதை தினமும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா நெக்லஸ் கிடையாது, இது ஆரம். நல்ல ஒரு லாங் ஆரம், நல்லா ரோப்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இது நல்லா ஹெவியாக இருக்கும். செட்டு வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கெம்பு ஸ்டோன் கொடுத்து ஃபுல்லுமே இதெல்லாம் கெம்பு ஸ்டோன் தான். இது இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறோம். அவ்வளோ அழகாக இருக்குது ஸ்டோன் செட்டு வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆன்டிக், இதெல்லாம் கோல்டில் வர சேம் அதே மாடல் உங்களுக்கு ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஃபுல்லுமே கெம்பு ஸ்டோன். கெம்பு ஸ்டோன் தெரியும் இல்லையா? நார்மல் ஸ்டோன் எப்படி நமக்கு வந்து ப்ரைஸ் ஸ்டோன் வச்சது நார்மல் ப்ளைனை விட ஸ்டோன் வச்சது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கெம்பு ஸ்டோனுமே ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் வரும். சேம் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உள்ள ப்ரைஸில் உள்ளதை நம்ம ஜஸ்ட் இன்றைக்கி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம். அப்போ எவ்வளோ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வருதுன்னு பாருங்கள். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த செட் கலெக்ஷன் பாருங்கள். இது எவ்வளோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு சேம் இந்த பேர்லாம் வச்சு ரொம்ப கெம்பு ஸ்டோன் வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா பீக்காக ராணிஹாரம் வரும் இல்லையா, சேம் அந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பிங்க் அண்ட் க்ரீனில் நல்லா கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு லாங் இது தான், ஆரம் தான். ஸோ நெக்லஸ் கிடையாது, ஆரம் செட்டு தான். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு ஃபுல் வியூஸ்மே நல்லா அழகாக காமிச்சிருக்கேன். இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா லைட் வெயிட் ஜுவல்லரி தான். ஸோ லைட் வெயிட்டாக சில பேர் லைக் பண்ணுவீங்க. ஒரு சில ஜுவல்லரி கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லைட் வெயிட் தான். ப்ளஸ் உங்களுக்கு வித் இயரிங்ஸோடு வந்துடுது. இயரிங்ஸுமே பாருங்கள், நல்லா பிக் சைஸாக நல்லா இருக்குது. சேம் அதுக்கு மேட்சாக இருக்குது. இது வந்து ஆரம் செட்டு இயரிங்ஸோடய உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்ம கொடுக்குறோம். இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. ஸோ அப்படியே உங்களுக்கு ஹாஃப் ரேட்டில் ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். ஸோ அவ்வளோ ஒர்த்தபிள் இல்லை எல்லாமே. ஏன்னா இது எல்லாமே லாங் ஆரம். நெக்ஸ்ட்டு இந்த ஆரம் செட்டு பாருங்கள். இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டோன் இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கெம்பு ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக பீகாக் டிசைன் தான் இருக்குது. அதில் நல்லா இந்த முத்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பெரிய பெரிய பிங்க் ஸ்டோன் கெம்பு ஸ்டோன் வந்து ரொம்பவே இன்னும் ஹைலைட் பண்ணி கொடுக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா லாங் ஆரம் தான், உங்களுக்கு ஷார்ட் கிடையாது. எல்லாமே இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நான் ஷார்ட்டுன்னா உங்களுக்கு நெக்லஸ் இது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். இது எல்லாமே லாங் ஆரம். லாங் ஆரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட்டு தேர்ட்டி அந்த மாதிரி இன்ச்சஸ் கணக்கில் வரும். ரொம்பவே அழகாக இருக்குது. சேம் இதோட ப்ரைஸ்னால் உங்களுக்கு எல்லாமே இதோட ரீட்டைல் ப்ரைஸ்னால் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்ம அப்படியே ஹாஃப் ரேட் தான் நம்ம கொடுத்துருக்கோம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். இதெல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இந்த டிசைன் பாருங்கள். இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நிறைய ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன்ஸு ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய உங்களுக்கு ஸ்டோன் வர வர பார்த்திங்கன்னா ப்ரைஸ் அதிகமாக தான் ஆகிட்ருக்கும். ஆனால் நம்மள்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே சிங்கிள் பீசஸ்ன்ற காரணத்தினால நம்ம எல்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி நைன் ஹண்ட்ரட் வர ஆரம் செட்டு தான். சேம் நம்ம இன்றைக்கி ஆஃப் ரேட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராகவும் குவாலிட்டியாகவும் ஒர்த்தபிளாகவும் இருக்குது. இதெல்லாம் ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். கோல்டுலேயே ஆன்டிக் ஜுவல்லரிலாம் வருது இல்லையா, சேம் அந்த பேட்டர்னில் அப்படியே உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரியான உள்ள ஆரம் செட்டு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ராணி மா ராணி ஆரம் மாதிரி நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கீழே அந்த முத்துலாம் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபுல் வியூஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். ஸோ அதனால தான் நம்ம இந்த ப்ரைஸ் ப்ரைஸ் வந்து கம்மி ப கம்மியாக கொடுக்குறோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வித் இயரிங்ஸோடய வந்தது பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குன்னு தான் சொன்னோம் வித் இயரிங்ஸோடவே. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பீக்காக கொடுத்து கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதில் பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டாக இருக்கும். இது எல்லாமே பீகாக் தான், அந்த கெம்பு ஸ்டோன் தான். நல்லா பெரிய பெரிய ஸ்டோனு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். அந்த மாதிரி வரக்கூடியது தான் உங்களுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ கிராண்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிராண்ட் ஜுவல்லரி எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் உங்களுக்கு அதுலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் இல்லை, உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி அவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே சிங்கிள் பீசஸ்ன்றதுனால மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதுவுமே லாங் ஆரம், அதுக்கு மேட்சாக அழகாக ஜிம்காஸோடு வந்துடுது உங்களுக்கு. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. சரி, இந்த லாங் ஆரம் டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்குது. நான் உங்களுக்கு இது ஃபுல் வியூஸ் காமிச்சிடுறேன். இதோட ஃபுல் வியூ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா ஒரு சிலர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. செப்ரேட்டாக நம்ம எடுத்து காமிக்க முடியாது, அதுக்கு டைம் கிடையாது. சேம் அதனாலே நம்ம வீடியோலேயே நம்ம பார்த்திங்கன்னா எல்லா இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல் வியூஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி வரும், அது ரோப் இருக்கா, செயின் இருக்கா, இயரிங்ஸ் இருக்கா, சேம் என்ன நம்ம டிட்டோவாக காமிக்கிறோமோ சேம் அதே இது உங்களுக்கு அப்படியே நம்ம கொரியர் அனுப்ப போகிறோம், அவ்வளோதான்.
மறுபடியும் ஃபுல் வியூஸ் அனுப்ப முடியாது, அதுக்காக தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கெம்பு ஸ்டோனுக்கும் அந்த செட் கலெக்ஷனுக்கும் இது எல்லாமே லாங் ஆரம் தான், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் அந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு இந்த செட் கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே நல்ல ஒரு லாங் ஆரம் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கெம்பு ஸ்டோனுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சேம் இப்போ என்ன கலரில் உங்களுக்கு தெரியுதோ அதே தாங்க ஒரிஜினல் கலரும். இதில் வேறு எந்த கலர் சேஞ்சஸ்லாம் உங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. ப்ராடக்ட் சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. சேம் என்ன கலரில் என்ன சைஸில் உங்களுக்கு தெரியுதோ சேம் அதே தான், டிட்டோ தான் அப்படியே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த ஃபுல்லாகவே கெம்பு ஸ்டோன் தான். இதெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரக்கூடியது தான். நல்லா உங்களுக்கு இது எல்லாமே வந்து கோல்டில் வர சேம் அதே டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நல்ல அழகான பீகாக்கில் செம்ம சூப்பராக இருக்குங்க. சேம் உங்களுக்கு இப்போ என்ன தெரியுதோ என்ன கலரில் என்ன டிசைன்ஸில் அதோட ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் அவ்வளோ நல்லா இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா வேறு லெவல் கலெக்ஷன்ஸ். ஃபினிஷிங்லாம் அவ்வளோ பக்காவாக இருக்குது. செம்ம கோல்டு லுக் அப்படியே இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லாங் லாஸ்டிக் வரும். கலர் சேஞ்ச் ஆகாது. அது நடுவில் நடுவில் அந்த ஸ்டோன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் நல்ல கோல்டில் செஞ்சால் அதே சேம் அதே பேட்டர்னில் வருது. இதுக்கு பாருங்கள் ஜிம்காஸ் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் உண்மையாலுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள செட் கலெக்ஷன். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கோன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஜிம்காவே நல்ல செம்ம கிராண்ட் ஜிம்கா. நெக்ஸ்ட்டு இந்த கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள எல்லா கலெக்ஷனும் அதே மாதிரி உள்ள விலையில் உள்ளது தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த லக்ஷ்மி தயார் இதெல்லாம் நல்லா ஹெவியான கலெக்ஷன், சூப்பராக இருக்கும். அப்படியே அழகாக லோட்டஸில் உட்காந்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா த்ரீ லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக இது எல்லாமே லக்ஷ்மி தான் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிடில் ஆரம். மிடில் ஆரம்னா பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் சைஸ் வரும். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும், அந்தளவுக்கு வரும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது. அதோட டிசைன்ஸு யூனிக்காக இருக்குது. அதனால் பெரிய பெரிய ஸ்டோன் வச்சு பாருங்கள். ஃபுல்லாக ரெண்டு சைடுமே பீகாக் வச்சு நல்லா பிக் ஸ்டோனாக கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்குது. நல்லா ஹெவியான இது வந்து சூப்பராக இருக்குது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது எல்லாமே லாங் ஆரம் தான். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட் சைஸஸ் வரும், இன்ச்சஸ் வரும். அதுக்கு மேட்சாக பாருங்கள் இயரிங்ஸ் வேறு லெவல். ஸோ இது எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும். இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபங்க்ஷன் போட்டுக்கிற அளவுக்கு ஒரு மேரேஜ் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கே போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே கிராண்ட் கலெக்ஷனாக இருக்கும்.
So ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். பார்க்க உங்களுக்கு அதை எடுக்கலாமா இது எடுக்கலாமான்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். சேம் என்ன கலர் உங்களுக்கு தெரியுதோ சேம் அதே கலர் தான். இது எல்லாமே ஒரு நல்ல அழகான மிடில் ஆரம். மிடில் ஆரம் மீன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் சிக்ஸ் சைஸ் வரும், சைஸஸ் வரும் இன்ச்சஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா செஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே இறங்கி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். கெம்பு ஸ்டோன் வச்சு இந்த க கீழெல்லாம் ஃபுல் முத்து அப்படி அழகாக வச்சுருக்காங்க. அழகாக அதுக்கேற்ற மாதிரி நல்ல பிக் சைஸில் ரெண்டு ஜிம்காஸ் சூப்பராக இருக்குது. லக்ஷ்மி தாயார் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா கிராண்ட் கலெக்ஷன் தான். இப்போ என்ன கலரு என்ன மாதிரி உங்களுக்கு தெரியுதோ சேம் அதே பீஸ் தான் நம்ம அப்படியே உங்களுக்கு அனுப்புவோம். ஏன்னா இதில் வேறு பீஸ் மாற்றி அனுப்புறதுக்கு வேலை கிடையாது. என்ன வச்சுக்கோங்களேன், இது சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வர்றது தான். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சிங்கிள் பீசஸ்ன்றதுனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் இது கூட பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒரு மிடில் வரக்கூடியது. மிடில்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அந்த மாதிரி வரக்கூடியது தான். ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் தான். சும்மா ஒன்றே ஒன்று போட்டால் போதும், செம்ம ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். இந்த மாதிரி ரோப் வந்துடும் எல்லாத்துக்குமே. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் ஆரம், மிடில் ஆரம் அந்த மாதிரி தான். ஒரு சில பீசஸ் மட்டும் தான் மிடில் ஆரத்தில் இருக்கும். மற்றது எல்லாமே நல்ல லாங் ஆரம்லாம் தான் இருக்கும். உங்களுக்கு ரோப் இருக்கிறனால நீங்கள் க கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஷார்ட் நெக்லஸ் அந்த மாதிரி சோக்கர் செட் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதை இன்னொரு நாள் நம்ம வீடியோ பார்ப்போம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.